வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்ப ராசிக்காரங்களுக்கு வரும் ஜூன் 16லேருந்து ஜூன் 16லேருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான், ஜெனரல் ரீடிங். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க, பொருந்தினதை எடுத்துக்கோங்க. சரி, இவங்களை பார்க்குறீங்களா, இந்த சின்ன கார்டு, இவங்க வந்து ஆரக்கல் கார்டு. இவங்களை வந்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறோம். இவங்க வந்து நமக்கு வேறு எதனா ஆலோசனை இல்லை அறிவுரை எதனா சொல்ல இருப்பாங்க, வேறு எதனா செய்தி இருக்கும். அதனால இவங்களை கடைசியாக நம்ம பார்த்துக்கலாம். சரி, ஸோ கும்பராசிக்காரவங்களுக்கு 6வது மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 6வது மாதம் 30ஆம் தேதி வரை எப்படி இருக்குது பார்க்கலாம். இங்கே oolong tea, reflection, wisdom and emotional balance. Okay, இந்த ரிஃப்ளெக்ஷன், விஸ்டம், ஓகே அது சரி. இந்த இமோஷ்னல் பேலன்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்போது ரொம்ப ஒரு, நான் நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட கும்பராசிக்காரவங்க இப்போதான் நிறைய ஒரு எப்படி சொல்றது வேதனை, அந்த வேதனையில இருந்து இப்போதான் வெளியே வந்து உங்களுடைய உணர்வுகளை, ஃபீலிங்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இமோஷன்ஸ் இல்லை, இதெல்லாம் வந்து இப்போதான் சமப்படுத்துறதா தெரியுது. அப்போ இதுக்கு முன்னாடி ஏதோ கொஞ்சம் போராட்டமாக இருந்திருக்குது. இது ஏன் எனக்கு நடந்தது, இதில் எனக்கு ஒரு முடிவு கிடையாதா அப்படிங்கிற மாதிரி. பட் அதில் ஏதோ ஒரு முடிவு இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்ல வராங்க. சரி, இருந்தாலும் உங்களுடைய டெரோட் செய்திகளை பார்க்கலாம். கும்பராசிக்காரவங்களுக்கு 5 செய்திகள் வந்திருக்கிறாங்க. 1 2 3 4 5. சரி, முதல் செய்தி உங்களுக்கு 5 ஆஃப் பென்டகிள்ஸ். உங்களுக்கு இரண்டாவது செய்தி King of Swords, King of Swords. மூன்றாவது செய்தி 4 ஆஃப் கப்ஸ். நான்காவது செய்தி சன், வாவ் சன், ஓகே சூரியன். கடைசி வாவ் ஏஸ் ஆஃப் வான்ஸ். அப்போ ஏதோ ஒரு புது ஆரம்பம் ஒன்று இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது கார்ட்ஸ் எல்லாம். இங்கே மட்டும்தான் சங்கடம். அப்போ இது ஏற்கனவே ஒன்று நடந்துக்கிட்டு, அதாவது நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கணும், அல்லது நடந்து முடிந்த ஒரு விஷயமா இருக்கணும். ஏன்னா அந்த 5 ஆஃப் பென்டகிள்ஸுங்கிறது ஏமாந்து போயிட்டீங்க. ரெண்டு விஷயம் அவங்க சொல்றாங்க. ஒன்று, பணத்தால உங்களை ஏமாத்திட்டாங்க, உங்களை கிட்ட நான் தரேன் தரேன்னு சொல்லி ஒண்ணுமே சொல்லாம ஓடி போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்க சொல்ல வராங்க. சில பேர் வந்து அப்படியே ஒண்ணுமே சொல்லலை, அப்படியே உங்களை அப்படியே அம்புன்னு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சில பேர் துரோகம் பண்ணதாக தெரிகிறது. இப்போ ரொம்ப சங்கடம், ஏமாந்து போயிட்டீங்க, ரொம்ப கவலைகடமாக இருக்குது, சங்கடம் தான் இங்கே இமோஷனல் பேலன்ஸ்னு வந்திருக்கு. ஓ ஓகே. ஸோ இந்த 5 ஆஃப் பென்டகிள்ஸுங்கிறது வந்து ஏமாந்து போயிட்டீங்க. ஒரு சில பேர் வந்து உறவு ரீதியாக ஏமாந்து போனதாக, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லை நான் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களை நம்பி ஏமாந்த மாதிரி ஒரு பக்கம். இன்னும் ஒரு குறிப்பிட்ட கும்பராசிக்காரவங்களுக்கு இது எப்படி இருக்கு அப்படின்னா, பணம் ரீதியாக ஏதோ உங்ககிட்ட சொல்லி அதை அப்படியே ஏமாந்து போயிட்டீங்க, உங்களை ஏமாத்திட்டாங்க, இல்லை நீங்க யாரேனும் ஏமாத்திருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஏதோ குடுக்கல் வாங்குறதுல தான் சொல்ல வருது. ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா, ஐயோ என்னை ஏமாத்திட்டாங்களே, நான் இப்படி ஏமாந்து போயிட்டேனே, அந்த மாதிரி தான் இது. சரி, பட் இது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயமா இருக்கு. நான் இருந்தாலும் உங்களுக்காக ஏன் இந்த ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் கும்பராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16லேருந்து ஜூன் 30ஆம் தேதி the five of pentacles கும்பம் என்ன ஆலோசனை? Okay, the four of wands. Okay, அப்ப உறவு சம்பந்தமாகத்தான் வருது. அப்போ உறவு சம்பந்தமாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் காலை வாரி விடுறது, கடைசியில் வந்து எனக்கு உன்னை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை ஹோப்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் உன்னை தான் பண்ண போறேன், எனக்கு உன்னை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாந்து போயிட்டீங்க. அந்த ஏமாற்றத்துல ஒரு சில பேர் வந்து அவர்களை நம்பி காசு ஏதேனும் கொடுத்து அவர்களுக்காக அளவுக்கு அதிகமாக செலவு செய்து கொஞ்சம் நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறதா சொல்ல வருது. அப்போ அதுலதான் நிறைய ஏமாற்றம் இருந்திருக்கு, துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க, ரொம்ப பரிதாபமான ஒரு நிலையா இங்க தெரியுறாங்க. சரி, இது ஒரு பக்கம். பட் இங்க எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, நேர்மறையா இருக்கு. அப்ப கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் இந்த முறை நீங்க இங்க வந்து விஸ்டம் அப்படின்னு, விஸ்டம்னா ஞானம், உங்களுக்குள்ளே நீங்க கத்துக்கிட்ட அந்த அனுபவம், வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்த அந்த அந்த பாடம் இருக்கு இல்லையா, அந்த பாடம் தான் அந்த விஸ்டம். அந்த விஸ்டமை நீங்க வைத்து, விஸ்டம்னா ஞானமன் நாலேஜ், உங்களோட புத்தியிலையோ மனசுலையோ அதை வைத்து நீங்க இப்போ உங்க பவருக்கு வந்து you are coming back as a king. நீங்க பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, you coming back as a king. இந்த முறை என்னை யாரும் வந்து ஏமாத்த முடியாதுன்னு சொல்லி நீங்க ஒரு சில விஷயங்களை வெட்டி விடுறீங்க. நீங்க வந்து சில விஷயங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட சமாதானம் பேசி வெட்டி விடுறீங்க, சில பேர்கிட்ட நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டே போயிடுறீங்க அப்படிங்கிறதான் தெரியுது. ஆனா இங்க ஒரு புது ஆரம்பம் ஒண்ணு தெரியுது. இந்த புது ஆரம்பம் எப்படி நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா, வேணாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் தள்ளி உதறி விட்டுட்டு நீங்க உங்க பவருக்கு வந்து நீங்க உங்களுக்குன்னு சில எல்லைகள் போடுறீங்க, சில ரூல்ஸ் போடுறீங்க. இனிமேல் நான் இங்க இப்படித்தான் இருப்பேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கையை நான் இப்படித்தான் முன்னோக்கி கொண்டு போக போறேன் அப்படிங்கிறது. ஏன்னா இது ஒரு புது தொடக்கம் மட்டும் இல்லாம இங்க ஒரு முன்னேற்றம் இருக்கு. There's a movement. மூவ்மெண்ட்னா நீங்க முன்னேறி போறீங்க ஒரு இடத்துக்கு. ஸோ இது ரொம்ப நல்லா தான் இருக்கு கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஸோ ஏதோ நடந்த ஒரு விஷயம், அதுலேருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு வேணாங்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சில விஷயங்களை வெட்டி விடுறதாகவும் நீங்கள் ஒரு புது தொடக்கத்துக்கு போகிறதாகவும் முன்னேறி போகிறீங்க, எல்லைகள் பவுண்டரிஸ் ரூல்ஸ் வைக்கிறீங்க, நல்லா இருக்கு. அண்ட் இங்கே வந்து ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் ஒன்று நடக்குது, பேச்சுவார்த்தை நடக்குது. ஒன்று நீங்கள் போய் இன்னொருத்தவங்கிட்ட பேசுகிறீங்க, இல்லை அவங்க உங்ககிட்ட என்ன ஒருத்தவங்க பேசுகிறாங்க, பட் அங்கே ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்ல வராங்க.
ஓகே, நான் உங்களுக்காக கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ், எதனால இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க கும்பம் ராசிக்காரவங்களுக்கு June 16 to June 30th King of Swords. எதனால இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ், என்ன ஆலோசனை, என்ன அறிவுரை அல்லது என்ன செய்தி சொல்ல வரீங்க இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ்? ஓகே, உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு. Wow, 10 of Pentacles. பார்த்தீங்களா, 10 ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த 10 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அதான் அப்போ கன்ஃபார்ம் தான். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சில விஷயங்களை வெட்டி விட்டு முன்னேறி போறீங்களா, அந்த முன்னேற்றம் உங்களுக்கு மிக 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 பெரிய ஒரு வளர்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு அடுத்தடுத்த கார்ட்ஸ்லாம் ரொம்ப நேர்மறையா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலி. அப்போ இந்த மாதிரி ஒரு எனர்ஜில நீங்க இருக்கீங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுல இருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அண்ட் இன்னமும் இந்த எனர்ஜில நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வெளியே வர்றது தான் நல்லது. ஏன்னா உங்களுக்கு அங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ அதுல இருந்து கொஞ்சம் போராட்டமா இருக்கும். ஏன்னா நீங்க கண்டிப்பா இங்க ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை நீங்க வெட்டி விட்டு விலகி உங்க பவருக்கு வரீங்க. அங்க நீங்க ஏதோ ஒரு சமாதான பேச்சு போகுது, ஒரு முன்னேற்றம் போகுது. And you are taking decisions, ரொம்ப கரெக்டாக முடிவுகள் எடுக்கிறீங்க. அது மிகப்பெரிய ஒற்றுமையையும் வளர்ச்சியையும் எப்படி சொல்றது சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் தருது. அண்ட் இங்க வந்து 10 ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது பண ரீதியாகவும் ஒரு முன்னேற்றம் இருக்கு, ஒரு படி மேல அப்படின்னு சொல்ல வராங்க. அண்ட் ஒரு சில கும்பராசிக்காரவங்க வந்து சில விஷயங்களை வெட்டி விட்டுட்டு திருமணமானவர்களுக்கு வந்து இப்போதான் குதூகலம் ஆரம்பிக்குது, ஒரு பெரிய நிறைவு அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு, வெரி நைஸ். ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் 4 ஆஃப் கப்ஸ் வந்து அதை ஏதோ சில வாய்ப்புகளெல்லாம் நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அமைதியா உட்காந்துருக்கீங்க. இன்னொரு வாய்ப்பு உங்களை தேடி வர்றதாக இருக்கு, அதை நீங்க எடுக்கிறீங்க. அதன் பிறகு இங்க ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது உச்சத்துல இருக்கும் இல்லையா, மேலதான் இருக்கும். அது தூங்கும் பொழுதுதான் கீழே இறங்கி வரும். அப்ப அது வரைக்கும் அதோட கடமையை என்ன செய்யணுமோ அந்த கடமையை செய்யுது. அதே தான் அந்த சூரியனும் நீங்க ஒரு படி மேல வர்றதாக சொல்ல வராங்க. ரொம்ப நேர்மறையாக இருக்கிறீர்கள், தன்னம்பிக்கையாக இருக்கிறீர்கள், நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள், பலம் பொருந்தியவர்களாக தெரிகிறீர்கள். அப்ப இந்த சன் அப்படிங்கிறது பாசிட்டிவ். நான் உங்களுக்காக இந்த 4 ஆஃப் கப்ஸ் மட்டும் நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். எதனால இந்த 4 ஆஃப் கப்ஸ் கும்பராசிக்காரங்களுக்கு June 16 to June 30th the 4 of Cups. எதனால இந்த 4 ஆஃப் கப்ஸ்? உங்களை தேடி ஏதோ ஒரு வாய்ப்பு ஒன்று வருது, அல்லது நீங்க ஏதோ ஒரு வாய்ப்பை தேடி போறதுனால அது உங்களுக்கு சாதகமாக அமையுது. ஓகே, இந்த 4 ஆஃப் கப்ஸ் எதனால வந்திருக்கிறாங்க கும்பராசிக்காரங்களுக்கு?
ஓகே, வந்துட்டாங்க. வாவ், செவன் ஆஃப் பென்டிகல்ஸ். அப்போ அதே தான். அப்போ இந்த செவன் ஆஃப் பென்டிகல்ஸ்ங்கிறது சில விஷயங்களை தனிச்சு நீங்க செய்றீங்க. தனிச்சு செய்யறதுல அதுல கண்டிப்பா growth இருக்கு. You are seeing growth. அப்ப அதுல வந்து growthனா வளர்ச்சி இருக்கு. அந்த வளர்ச்சியில வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னன்னு சொல்றது, அதான் செவன் ஆஃப் பென்டகல்ஸ் தனிச்சு செய்யறீங்க, வளர்ச்சி இருக்கு. இது ஒரு பக்கம். ஒரு சில பேர் வந்து ஏற்கனவே ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க, ஏமாந்து போயிருப்பீங்க, நிறைய அனுபவங்கள் இருந்திருக்கும். ஸோ அதை நீங்க கத்துக்கிட்டு, ஏன்னா இப்போ நல்லா இருக்கு இல்லையா, அடுத்தபடி நீங்க என்ன செய்றீங்கன்னா இன்னொரு கடை திறக்கிறீங்க. அந்த மொத கடையோட அனுபவங்கள் அனைத்தையும் எடுத்துக்கிட்டு ரெண்டாவது கடையை நீங்க திறக்கும் பொழுது அதுலேயும் நீங்க வெற்றி பார்ப்பீர்கள், வளர்ச்சியை பார்ப்பீர்கள், முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. இது ரெண்டாவது. மூணாவது, சில கும்பராசிக்காரவங்க இது வரைக்கும் நீங்க போட்ட உழைப்புகள் அனைத்துக்கும் ருசிக்க நேரம் வந்துட்டு. அப்போ நீங்க ரொம்ப பொறுமையா அமைதியா இருந்ததற்கு காரணம் இந்த மாதிரி நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் அந்த செய்திகள். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. அதன் பிறகு சூரியன் வருது. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசத்தை நீங்க பார்க்க போறீங்க. உங்க மேலேயே, அதாவது உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி நீங்க உணர்வீங்க, ஒரு தெளிவு ஒன்று பிறக்கும் அப்படிங்கிறது சொல்ல வருது. அண்ட் கடைசியாக நீங்க பார்த்தீங்கன்னா இதுவும் நேர்மறை, இதுவும் நேர்மறை. அப்போ புது ஆரம்பம், புது தொடக்கம், புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க தொடங்குறீங்க இல்லையா, ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து நீங்க ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களை தேடி வருவார்கள். நீங்களும் மற்ற விஷயங்களை தேடி போகும் பொழுது அது உங்களுக்கு பெரிய பெரிய ஒரு ஆரம்பமாக அமைகிறது. உங்களுக்காக இந்த ஏஸ் ஆஃப் வான்ஸ் மட்டும் நான் கிளாரிஃபை பண்றேன். எதனால இந்த ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க கும்ப ராசிக்காரங்களுக்கு June 16 to June 30 Kumbham. Okay, அதே தான் அங்க பாருங்க, நைன் ஆஃப் வான்ஸ். அப்போ ரொம்ப காலமாக இதை நான் விடவே மாட்டேன், இதுக்கு நான் உழைப்பு போட்டே இருப்பேன்னு விடாமுயற்சி, ஆங்கிலத்தில் டிட்டர்மினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. I am determined that I will win the race அப்படின்னு சொல்ல வராங்க. அப்ப நான் முடிவோட இருக்கேன், நான் இந்த போட்டியில ஜெயித்து காட்டுவேன் அப்படிங்கறது தான் இங்க சொல்ல வராங்க. அப்போ அவ்வளோ உழைப்புகள் போட்ட நீங்க ருசிக்கிற நேரம் வந்துட்டு ஒரு ஆரம்பம் இருக்கு, புது தொடக்கம் இருக்கு. நீங்களே ஒரு புது விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் அது மிகவும் ஆசீர்வாதத்தை தரக்கூடியதாக இருக்கு. அப்போ ஒரு விஷயத்தை நீங்க விடாம இருந்ததுக்கு இன்னைக்கு அது ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு ஆசீர்வாதம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு கும்பராசிக்காரவங்களுக்கு, வாழ்த்துக்கள். ஓகே, கடைசியாக இந்த ஆரக்கிள் கார்டு இவங்க என்ன ஆலோசனை என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். Turtle spirit, slow and steady wins the race. பாருங்க, வின்ஸ் the race. நீங்க தான் ஜெயிக்க. நான் சொன்னல, ஓ நீங்க வந்து ரொம்ப காலமா போராடினதுக்கு ஒரு விஷயத்தை நீங்க வந்து அடைய போறீங்க, கிடைக்க போகுது. வெற்றியையும் வெற்றி அப்படின்னு சொன்னது வின் the race. அப்போ பொறுமையா போறீங்க. அப்போ நிறைய சங்கடங்களை நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. அப்போ படிப்படியா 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 போனவர்களுக்கு இந்த முறை ருசிக்கிற நேரம் வந்துருச்சு. அப்போ ரொம்ப பொறுமையாக தான் இருந்திருப்பீங்க போல. அவ்வளவு பாரத்தையும் சுமைகள், ஏமாற்றம், துரோகங்களை சந்தித்தவர்களுக்கு பொறுமையா போகும் பொழுது இந்த நேரம் நீங்க தான் ஜெயிக்கிறதா இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நீங்க ஆரம்பிக்கிறீங்க போறீங்கன்னா அவசரப்பட வேண்டாம். ஆமை வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா தான் நகரும், அமைதியா தான் போகும் இல்லையா? அதே தான், பொறுமையா போங்க, அமைதியா போங்க. அவசரப்பட்டு போறதுனால யாரும் ஜெயிச்சதா எனக்கு தெரியல. பொறுமையா அமைதியா போய் அனுபவங்களையும் பாடங்களையும் எடுத்துக்கிட்டு முன்னேறி போறவங்க கண்டிப்பாக ஜெயிப்பார்கள். அதுதான் இவங்க சொல்ல வராங்க. ஸோ வாழ்த்துக்கள். அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 6 + 2 is 8. 8 வந்து மொத பாதி வாழ்க்கை ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. அடுத்த பாதி வாழ்க்கை உங்களை கொண்டு போய் வேற ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு போகும் கண்டிப்பாக. ஆனால் அதுக்கு நீங்களும் தயாராக இருங்க, பொறுமையாக போங்க, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.